ஏனுங்க ஐயா வணக்கமுங்க.
பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டில் எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
ஏன் என்ன இருபத்தஞ்சு சீட்டு வாங்கி கொடுத்துருந்தா நீங்க நிதி வாங்கி கொடுத்துருப்பீங்களா? இது தெரியாம போச்சே. எங்க ஆளுங்க இந்த விஷயம் தெரியாம போய இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க பாத்தீங்களா? ஐயா இருபத்தஞ்சு சீட்லயும் நீங்க நின்னீங்களா? எனக்கு தெரிஞ்ச தருமபுரியில உங்க சம்சாரம் நின்னதா தான் கேள்விப்பட்டேன். வேற யாராவது நின்னாங்களா? இல்ல வேற யாராவது நின்றிருந்தா நீங்க ஏன் ஓட்டு கேட்கறக்கு அவங்களுக்காக போல? உங்க ஐயன், நீங்க, உங்க பிள்ளைங்க எல்லாம் தருமபுரியிலேயே தானே ஒரு மாசத்துக்கு கூடியிருந்தீங்க. அப்புறம் உங்க பஞ்சாதி அவங்க கேண்டிடேட் வேற, அவங்க பயங்கரமா வேலை பார்த்தாங்களே. ஐயா இந்திய கூட்டணிக்கு ரெண்டே பேர் தான் தமிழ்நாட்டுல இருந்து டஃப் கொடுத்தீங்க. ஒருத்தர் கேப்டன் பையன், இன்னொருத்தர் உங்க சம்சாரம். இவங்க இவிய ரெண்டு பேர்த்த தவிர அண்ணாமலை அண்ணன் கூட பக்கத்துல வரலீங்க. அப்புறம் இருபத்தஞ்சு சீட்டு கேக்குறீங்க, என்ன நியாயம்னு வேண்டாமா?